ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கும் நன்மை செய்கிறவராய் அவர் சுற்றித் திரிந்தார். அவர் எங்கும் நன்மை செய்கிற தேவனாகவே அவர் சுற்றித் திரிந்தார். அவரிடத்தில் தீமை என்கிற ஒரு காரியம் இல்லவே இல்லை. ஆதியாகமம் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே காயினை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன்னுடைய வீட்டு வாசற்படியிலே அது படுத்திருக்கும் என்று. அப்படி காயின் என்ன செய்தான்? தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலை அவன் கொலை செய்தான். ஆபேலின் மேல் அவன் பொறாமை கொண்டு ஆபேலை அவன் கொலை செய்தான். அந்த காரியம் கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பான ஒரு காரியமாக இருந்தது. தீமை செய்கிறது என்றால் கர்த்தருக்கு பிரியமே கிடையாது. நீதிமொழியின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்கவே நீங்காது, தீமை நீங்கவே நீங்காது. ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நன்மை செய்கிறவர்களாய் மாத்திரமே நாம் இருக்க வேண்டும். நாம் நன்மை செய்தால் நமக்கு மேன்மை உண்டு. நாம் நன்மை செய்தால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே தீர்க்கதரிசி இப்படியாக சொல்லுகிறார், நன்மை செய்ய படியுங்கள், நீங்கள் நன்மை செய்ய படியுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். மூன்று யோவான் பதினேழாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம், நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்று சொல்கிறார். ஆகவே தேவன் நமக்கு நல்ல நாட்களை கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் நாம் அதிக அதிகமாய் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அறுக்க முடியும். நன்மை செய்கிறவன் நன்மையை அறுப்பான், தீமை செய்கிறவன் தீமையைத்தான் அறுக்க முடியும். ஆகவே நாம் நன்மையை செய்வோம். கர்த்தர் நிச்சயம் நம்ம ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.